ஒரு காட்டில் குரங்கு மற்றும் யானை இருவரும் வாழ்ந்து வந்தார்கள். குரங்கு மரத்தில் துள்ளி விளையாடுகிறது. யானை மெதுவாக நடந்து விளையாடுகிறது. அப்போது யானையை பார்த்து குரங்கு சிரிக்கிறது.
ஏன் சிரிக்கிறாய் குரங்கே?
அதற்கு குரங்கு கூறியது,
என்னைப் போல உன்னால் வேகமாக செல்ல முடியுமா?
என்று குரங்கு கேட்டது. உடனே அருகிலிருந்த எல்லா விலங்குகளும் இருவருக்கும் ஒரு போட்டி வைத்துக் கொள்வோம் என்றார்கள். அங்கிருந்து ஒரு இடத்தை குறிப்பிட்டு அந்த இடத்துக்கு சென்று வர வேண்டும் என்றார்கள். உடனே குரங்கு கிளையில் தாவி தாவி வேகமாக சென்றது. ஆனால் யானையோ செல்லும் வழியெல்லாம் சுத்தம் செய்து கொண்டே சென்றது. அப்பொழுது ஒரு மான் தண்ணீரில் விழுந்தது. அதை குரங்கு காப்பாற்ற மறுத்துவிட்டது. ஆனால் யானையோ அந்த மானை காப்பாற்றியது. எல்லா விலங்குகளும் யானையை பாராட்டினார்கள். அப்போது குரங்கு தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டது. அப்பொழுது யானை, ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை உண்டு, யார் யாரையும் குறை சொல்லக்கூடாது என்றது. அன்று முதல் அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர்.